இங்கே பாருங்கோ, என் மெல்லி முளைச்சிருக்குது. ஆனால் என்ன கணக்க முளைக்கல. நான் நினைக்கிறேன் எங்களுக்கு குளிர் லண்டனில், அதனால் கொஞ்சமாக முளைச்சிருக்குது. பரவாயில்ல, இன்னும் போடுறது தானே. இங்கே பாருங்கோ, இதில் முளைக்காமல் இருக்குந்த. இது நான் வீட்டுக்கு வச்சேன். நான் இது நான் குசுனிக்கு வைக்கிறேன். நான் குசுனிக்கு வச்சு இப்படியே ரெண்டு பிடுங்கி பிடுங்கி கறிக்க போடுறது. திருப்பி போடுவோம். இங்கே பாருங்க, இந்த ஹேண்ட்பேக் என்ன, இதுதான் இந்த ஹேண்ட்பேக் என்ன இந்த சம்மருக்கு. இங்கே பாருங்க, இதுவும் அவ்வளவா முளைக்கல, கணக்க முளைக்காமல் இருக்குது. வட்டி வேறுக்கும் இந்த சட்டைச்சு முளைச்ச இப்படி ஒரு ஒரு ஹேண்ட்பேக். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உங்களுக்கு மண்ணெல்லாம் மாற்றினவில்லை. இங்கே பாருங்க, புது குருத்தெல்லாம் வெறியணும். இனி வெயிலுக்கு இப்படி என் அடுத்த ஹேண்ட்பேக் தூக்கி வெளியில் வையுங்க கொஞ்சம். இங்கே பாருங்க, வடிவா மண்ணெல்லாம் மாற்றி உள்ளி தோல் போட்டு இங்கே பாருங்க முளைக்கிறார். வெறும் இப்படியே தூக்கி இப்படியே தூக்கி வெளியில் வையுங்க, வெயிலுக்கு இருக்கு. இங்கே பாருங்க, இதுக்கும் அந்த சுவாசத்துக்கு நல்ல மண்டு. இங்கே பாருங்க, பூ பூ கத்தாழை சுவாசத்துக்கு நல்ல மண்டு. நான் இது கிச்சனுக்கு வையுங்க இது பக்கத்தில். தெரியாத வயசு போக வருத்தங்கள் வரக்கூடாதுன்னு. அதை மிஞ்சி வந்து அதுக்கு என்ன செய்யற? அந்த மன அழுத்தங்கள் அதுகளெல்லாம் வராதாம் இந்த இந்த செடி, அதாவது வந்து கத்தாழை செடியை வீட்டில் வச்சு சின்ன ஒரு செடிக்கு வச்சேன்னா இவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு. அப்படியே அப்படியே முறிச்சு முறிச்சு கொண்டா நல்லா கழுவி போட்டு அந்த சோறு எடுத்து சாப்பிடுங்கோ. இந்த பாருங்க, இந்த பொக்கிஷங்களை அவுக்கிற மாதிரி ஒவ்வொன்றையும் அவிட்டு அவிட்டு பார்க்குறது. எந்த பாருங்கோ, பூசணி முளைத்து விட்டார். இந்த அடுத்தது பூசணி. இது வந்து இந்த ஆஷ் கலர் பூசணி, நல்ல டேஸ்ட். அப்புறம் அடுத்து அடுத்ததை எடுப்போம். பாருங்க, நாலில் வச்சுட்டு ரெண்டு இல்லை நாலில் வச்சு கிடக்கு பாருங்க. அவை வந்தோடனே கொஞ்சம் சத்து போடணும். இங்கே பாருங்க, இது வந்து அரிசி கழுவினதாங்க.
இங்கே பாருங்க, வலிக்கிட்டோன்னு அதுக்கு சத்து போடணுமே. அரிசி கழுவினா தண்ணி மற்றது இது புடோலோ பாகலோ தெரியல, நடவுக்கு ஒன்று நிற்கிது பாருங்க. அப்படியே என்ன இன்றைக்கு வெயில் லண்டனில் அவ அப்படியே தூக்கணும் வந்து இதில் வைக்கிறேன் பாருங்க. ஈஸி என்ன, அதுக்காண்டி தானே இப்படி இந்த பொட்டு ஈஸி. இப்படி நாலு தூக்கலாம் சேர்த்து. இப்போ இப்படி வெயிலுக்கு இதை வச்சு கிடக்குந்த வெயிலுக்கு வச்சுட்டு எடுங்கோ. இல்லை காற்று என்னண்டா இதை இனி ஒரு மாதத்துக்கு வீட்டை வைக்க இவ்வளோ வளர்ந்துட்டு இருந்துச்சு. எல்லாத்தையும் வீட்டுக்கு வச்சு இனிய மாற்றி வச்சு கொஞ்சம் பாருங்க காற்று.